வணக்கம் நண்பர்களே. நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் அனைவருக்கும் ஒரு சூப்பர் செய்தி. அக்டோபர் 4, 2024, வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு உங்களுக்கான ஒரு முக்கிய நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. அன்றைய தேதியை உங்கள் காலண்டரில குறிச்சு வச்சுக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் சங்கத்தின் தலைவர்களை அறிவிப்போம். அது மட்டுமின்றி உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட சில அற்புதமான நலத்திட்டங்களையும் பற்றி விவாதிப்போம். இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையா நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்காக இப்படியொரு நிகழ்ச்சியை நடத்துகிறோம். சங்கத்தை முறைப்படி பதிவு செய்வதற்கு முன்பு ஒரு ஆலோசனை கூட்டத்தையும் நமது தேசிய தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு போட்டியையும் நடத்துகிறோம். இந்த போட்டியிலே உங்களை திறமையானவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களே நமது தலைவர்களாக தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த சங்கம் மிகவும் வித்தியாசமானது. மாநிலங்கள் கடந்து பயணிக்கும் அனைத்து நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. யார் வேண்டுமானாலும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம். சிறந்தவர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். எனவே இந்த வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் தேர்வு நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுங்கள். சேலம் மாவட்டம் வாழப்பாடி சுங்கச்சாவடியில உள்ள அலமேலு அப்பாதுரை திருமண மண்டபத்தில இந்த நிகழ்ச்சி நடைபெறும். அனைத்து நெடுஞ்சாலை ஓட்டுநர்களையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றிகரமாக நடத்திட வருமாறு அழைக்கிறோம். நமது முதன்மை நோக்கம் 100% சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதுதான். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது சமூகத்தின் நலனுக்காக உழைப்போம். எனவே வாருங்க நண்பர்களே, நம்முடன் இணையுங்கள். ஒன்றாக சேர்ந்து மாற்றத்தை ஏற்படுத்துவோம். இந்த முக்கியமான நிகழ்ச்சிக்கு அனைத்து ஓட்டுநர்களையும் வரவேற்கிறோம். இது உங்க சங்கம், உங்க இயக்கம், உங்க எதிர்காலம். ரிக்கி, அங்கு சந்திக்கலாம். தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் சங்கம், டாக்டர் ஹ. பெரியசாமி.